என் பையன் எப்படிம்மா நம்பின? அவன் எப்படி கல்யாணம் பண்ணணும்னு உனக்கு தோணுச்சு?
அவரை கல்யாணம் பண்ணிக்கணுன்றது காரணமே நீங்க தான் அத்தை. கால் பண்ணா பிஸி பிஸின்னு வருது. அப்படி எவ கூட தான் பேசுவியோ?
ஏய், அம்மா கூட தாண்டி.
பொண்ணுங்க அப்பான்னு போய் சொல்லுவாங்க, பசங்க அம்மான்னு போய் சொல்றீங்களா? எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்கு. முதல்ல போனை வை.
வைக்காத. ஏய்,
அப்படி எவ கூட தான் பேசுவானோ?
நேத்து என்ன சந்தேகப்பட்டல, இந்த புடி பேசு.
யாரு?
ஆ, எங்க அம்மா.
அம்மாவா? டேய் டேய் டேய்.
ஹலோ, எப்படிம்மா இருக்க?
அம்மா நான் நல்லா இருக்கேம்மா.
என் பையன் உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாம்மா.
எங்க அம்மா ஜாலி கேரக்டர் தான், பேசு.
அவன் என்னை பத்தி சொல்லியிருக்க மாட்டாம்மா, வேற பொண்ணை பத்தி வேணா சொல்லியிருப்பான்.
அம்மா, அவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாம்மா. உன் பேரு சத்யா தானே, உன்னை பத்தி தான் பேசிட்டே இருப்பான். நான் பேசாம அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வான்னு கூட சொல்லிட்டேன்.
எனக்கு பெரிய ஆசைலாம் இல்லை, எங்க அம்மாவும் நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
அம்மாவையே இப்படி பார்த்துக்கிற பையன் கண்டிப்பா அவனுக்கு வரப்போற பொண்டாட்டியும் நல்லா பார்த்துப்பான்ற நம்பிக்கை தான் அவங்க பையன் மேல லவ் வர வச்சது.